ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி சண்டே மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து டீ வச்சு குடித்தாச்சு. மார்னிங் டிஃபனுக்கு உருளைக்கிழங்கு குருமா வச்சு பூரி சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கு வெங்காயம், தக்காளி இது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. பேன் சூடானதுமே அதில் கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, இது கூடவே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். பூண்டு ஒன்று ரெண்டு பல்லு சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டு இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுடலாம். சிம்பிளான குருமா தாங்க. பட் வந்து எப்பயுமே வந்துட்டு ஆல் டைம் ஃபேவரட் மாதிரி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இப்படி இது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலுமே இந்த குருமா வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். One of the favourite kurma அப்படின்னு கூட சொல்லலாங்க. சண்டே வந்து எப்பயுமே நான்வெஜ் செய்வோம். இது வந்து இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுக்கலை. ஸோ நம்ம வந்து இந்த குருமாவோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி ரெடி பண்ணுறதுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கு. குருமா வந்து நான் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு குண்டாக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பூரி செய்கிறதுக்காக மாவு வந்து நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே பூரி வந்து அப்பா சாப்பிட மாட்டார். அதனால் வந்து சப்பாத்தி செஞ்சோம்னாலுமே சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒரு சைடிஷ் தான் ரெடி பண்ணிக்குவோம். டூ இன் ஒன் மாதிரி. பூரி வந்து நமக்களவாக சுட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே வந்து எண்ணெய் வடிகிறதுக்காக ஒரு பேப்பரில் தான் நம்ம எப்போயுமே போட்டு வச்சுருவோம். மார்னிங் டிஃபன் ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஆஃப்டர்நூன் பார்த்துட்டோம் அப்படின்னம்னா ஈரல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தோம். மார்னிங் வந்து நான்வெஜ் எடுக்க வேணாம்னு நினச்சிருந்தோம். அப்படி ஆஃப்டர்நூன் பார்த்தா சிம்பிளாக ஈரல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மீனும் வாங்கியிருந்ததை, சரி மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளாரவே ஈரல் ரெடி பண்ணி சா வச்சிடலாம் அப்படின்ட்டு இதுக்கு வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு சிம்பிளாக வந்து இந்த ஈரல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள் மட்டும் போட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துருக்கோம். இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதையும் ரெடி பண்ணிட்டு மீனும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி லஞ்சும் சூப்பராகவே முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன்.